கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக பல இடங்களிலே பல்வேறு கட்டிடங்களை நான் திறந்து வைத்திருந்திருக்கேன். அதே போன்று தலைவர்களுடைய புகைப்படங்களை, தலைவருடைய சிலைகளை நான் திறந்து வைத்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நடந்த இந்த நிகழ்வு என்பது இனி எப்பொழுதும் நாகை மாவட்டத்தை என்னால் மறக்க முடியாது. குறிப்பாக இந்த கீழ்வேளூர் வடக்கு ஒன்றியத்தை மறக்க முடியாது. அதிலும் குறிப்பாக இந்த ராதாமங்கலம் ஊராட்சியில் ஊறி போனவனாக இன்றைக்கு நான் என்னை கருதுகிறேன் என்று சொல்லும் பொழுது, இந்த நேரத்திலும் இத்தனை பேர் ஊர் பொதுமக்கள், குறிப்பாக தாய்மார்கள் கலந்து கொண்டதுக்கு முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இது அமைவதற்கு காரணமாக இருந்த கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுவும் நம்முடைய இனமான பேராசிரியர் 13/4/1971 ஆண்டு இதே இடத்தில் ஒரு குடிசையாக இருந்த இடத்தை அவர் அந்த படிப்பகத்தை அன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, திராவிட இயக்கம் என்பது எப்படி அறிவு சார்ந்த மக்களை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து நீதி கட்சி காலத்திலிருந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக, காட்சியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. எப்பொருள் யார் யார் வாக்கியற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கியருக்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் kalaignar அவர்கள் சொன்ன அந்த விளக்க உரை என்பது, யார் எந்த பொருள் குறித்து சொன்னாலும் அது சார்ந்த உண்மைத்தன்மையை அறிந்த பிறகுதான் அதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். அதே போன்று திரு சேதுராமன் ஐயா அவர்கள், சந்திரோதயம் குடும்பத்தாரை சார்ந்திருக்கின்றவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று முத்தமிழர் kalaignar சொன்ன இந்த விளக்க உரையை நிரூபிக்கக்கூடிய, மெய்ப்பிக்கக்கூடிய இடம் எதுவென்று சொன்னால் இது போன்ற படிப்பகம்தான். ஆக இன்றைக்கு எத்தனையோ பொய் பொருட்டுகள் நம் இயக்கத்தை சார்ந்து, தலைவர்களை சார்ந்து பல பேர் சொல்கிறார் என்று சொன்னாலும் அதை அறிவு சார்ந்து உணர்ந்து அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற படிப்பகத்திற்கு நாம் வந்து படிக்கின்ற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் அண்ணா படிப்பகம் என்று சொல்லும்போது சில கட்சிகள்லாம் அண்ணாவுடைய தங்களுடைய கட்சியுடைய பெயரில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த கட்சியினுடைய கொடியில தான் அண்ணா பறக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அண்ணா கொடிகட்டி பறக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த அண்ணா படிப்பகத்தை நாம் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம். ஆக இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள், இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் வர வேண்டும் என்று இல்லை, யார் வேண்டுமென்றாலும் இந்த படிப்பகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அறிவு சார்ந்து நாங்கள் சொல்கின்ற கருத்துக்களை உள்வாங்கி சொல்லுங்கள். ஆக நாங்கள் சொல்வது உண்மைதானா இல்லையா என்பதை நீங்களும் பகுத்தறிந்து பாருங்கள் என்று தான் சொல்லுகிறோமே தவிர போகிற போக்கில் பொய் சொல்லிட்டு வாக்கு சேர்க்க ஆட்கள் நாங்கள் கிடையாது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. ஆக இந்த ராதாமங்கலத்தை சார்ந்து இன்னைக்கு இதை நம்ம திறந்து வச்சுட்டோம். நம்ம அதுவும் அண்ணாவுடைய சிலையை திறந்து வைக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பினை இந்த எளியவனுக்கு தந்ததுக்கு முதல்ல இந்த கிளைக்கழகத்தை சார்ந்த என்னுடைய நன்றியை, மாவட்ட கழகத்தை என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு நாம் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பகுதியை சார்ந்திருக்கிற நிர்வாகிகள், ஏன் ஊர் பொதுமக்கள் நீங்களும் இதை பராமரிக்கின்ற பணியை நாம் நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இது எங்க ஊர்ல இருக்கிறது, எங்க ஊர்ல இருக்கிற அண்ணா படிப்பகத்தை நாங்க பாதுகாத்துக்கிறோம், நாங்க பாதுகாக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களால் முடிந்த புத்தகத்தை வழங்குங்கள். அதேபோல தினசரி பத்திரிகை வரும்பொழுது ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து அதை படிச்சுட்டு நாட்டு நடப்பு என்ன தயவு செய்து தெரிஞ்சுட்டு போங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் திராவிட மாடல் ஒரு ஆட்சி சொல்றாரு. அந்த திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். 4 வருஷத்தை கடந்துட்டோம், அவர் முதலமைச்சர் பொறுப்பை உட்கார வச்சுட்டோம். ஆனால் அதையும் கடந்து தொடர்ந்து மக்களை சந்தித்து அந்த உழைப்பை செலுத்திக் கொண்டிருக்கின்ற போது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு தெரிந்து கொள்ளுங்க. நீங்கள் அந்த திட்டத்தில் நாம் பயனாளியாக வந்திருக்கிறோமா இல்லை நாம் விடுபட்டு போயிட்டோமா கவலைப்பட வேண்டாம். வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி அன்று 10,000 முகாம்களை tamilnadu முழுவதும் நடத்தப் போகிறார். அந்த 10,000 முகாம்களை நடத்தும் போது 13 வகையான துறைகள் அதில் இருக்க போகிறது. 40 வகையான சேவைகளை செய்வதற்கு மக்கள் நம்மளை தேடி வரப்போகிறார். அந்த மக்களை கூட்டிட்டு வாங்க, அந்த முகாமில் கலந்துக்க சொல்லுங்க. நீங்க அவங்க சார்ந்து அது நகராட்சி துறை சார்ந்தாக இருந்தாலும் சரி, அது பல்வேறு துறை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, ஏன் kalaignar உரிமை தொகை நாங்கள் விண்ணப்பிச்சு இன்னும் கிடைக்காம இருக்குது என்கின்ற அந்த விண்ணப்பமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார் ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், அக்டோபர் மாதம் வரைக்கும் அது நடக்க போகுது அந்த முகாம். அந்த முகாம் நடைபெறுவது 45 நாட்கள்ல நம்முடைய மக்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கெல்லாம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதில் எது எதெல்லாம் விட்டு போயிருக்கோ நீங்கள் அதில் நீங்கள் கலந்து கொண்டு விண்ணப்பிக்கும் பொழுது உங்களுக்கான திட்டமும் உங்களை சேர்ந்திருக்கிற அளவுக்கு அது பயன்கள் உள்ள ஒரு முகாமாக அது அமையவிருக்கின்றது. ஆக அது சார்ந்தும் பல அறிவியல் சார்ந்தும் பல்வேறு கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த அண்ணா படிப்பகம் மிக உதவியாக இருக்க போகின்றது. ஆக அந்த வகையில் இந்த ஊர் பொதுமக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற என்னுடைய அந்த விருப்பத்தையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.